தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறியத் தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு 8 மணிக்கு.
வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்தி அறிக்கை. செய்தியாசிரியர் பிரமீளா தியாகராஜா. செய்திகள் வாசிப்பது சிவ வரதன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழக இலச்சினையை பயன்படுத்துவதற்கு தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். பொருளாதார வளர்ச்சி இலக்காக கொண்டு பலாலி விமான நிலையம் நவீனமயமாக்கப்பட இருக்கிறது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை. லிபரல் கட்சியின் தலைமை போட்டியில் திடீர் திருப்பம். ஆண்ட்ரூ ஹேஸ்டி விலகுகிறார், அங்கஸ் டெய்லருக்கு வழிவிடுகிறாரா? ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். பேர்த் நகரத்தில் சோகம். தமிழகத்தின் விருதுநகரில் திடீரென நிலநடுக்கம். ஈரானின் புரட்சிகர காவல் படைக்கு தடை விதிக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். ஈரான் கடும் எச்சரிக்கை. சீனாவுடனான மெகா ஒப்பந்தங்கள், இது பிரித்தானியாவுக்கு ஆபத்தானது என்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். T20 தொடர் இன்று ஆரம்பமாகிறது. இலங்கையை வீழ்த்துமா இங்கிலாந்து? இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் இலச்சினையை அனுமதியின்றி வணிக ரீதியாக பயன்படுத்தும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பல்கலைக்கழக நிர்வாகம் எச்சரித்திருக்கிறது. இவை தொடர்பாக பதிவாளர் திரு we. Kandeepan வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில், எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி முதல் 22ஆம் திகதி வரை நடைபெறவுள்ள 40வது பொது பட்டமளிப்பு விழாவை குறித்து பல்கலைக்கழக இலச்சினை பொறிக்கப்பட்ட கழுத்து மாலைகள், சான்றிதழ் சுருள்கள் மற்றும் நினைவு பரிசுகள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டினார்.
பல்கலைக்கழக மூதவை மற்றும் பேரவையின் முறையான அனுமதிகள் இன்றி இந்த இலச்சினையை பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம். எனவே மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இவ்வாறான போலி தயாரிப்புகளை தவிர்த்துக் கொள்ளுமாறும் விதிகளை மீறுவோர் மீது நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு we Kandeepan அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை முழுமையான தரத்துடன் இயங்க வைப்பதற்கான அபிவிருத்தி பணிகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாக கடல் தொழில் அமைச்சர் திரு ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். விமான நிலையத்தின் பொதுமக்கள் காத்திருப்பு பகுதி வேலைகள் தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், கடந்த காலங்களில் முழுமை பெறாதிருந்த இந்த நிலையத்தை தற்போதைய அரசாங்கம் ஒரு முழுமையான சர்வதேச விமான நிலையமாக மாற்றும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிட்டார். குறிப்பாக விமான சேவைகளை விரிவுபடுத்துவதுடன் தொடர்பாக பல்வேறு சர்வதேச விமான நிறுவனங்களுடன் தற்போது கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டும் வருவதாக தெரிவித்தார். இந்த விரிவாக்க நடவடிக்கைகள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு, குறிப்பாக வடமாகாணத்தின் முன்னேற்றத்துக்கு பெரும் பங்களிப்பை வழங்கலாம் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் நம்பிக்கை தெரிவித்தார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் பலாங்கொட கசப தேரர் மற்றும் கல்யாணவங்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரோஹந்த அபயசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய தினம் குறித்த தீர்ப்பு அறிவிக்கப்பட இருந்த போதிலும் தீர்ப்புரை இன்னும் முழுமையாக தயாராகவில்லை என்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் அறிவித்தார். இத்தகைய தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அறிவிக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் அதற்கு முன்னதாக தீர்ப்பு தயாராகும் பட்சத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை கூட அதனை அறிவிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக நீதியரசர்கள் தெரிவித்தனர். திருகோணமலையில் புத்தர் சிலை ஒன்றை நிறுவியது தொடர்பான சர்ச்சையை அடுத்து பொது அமைதிக்கு குந்தம் விளைவித்த குற்றச்சாட்டில் மேற்படி தேரர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்தின் கரடிப்புலவு என்ற கிராமத்தில் கடந்த 27ஆம் தேதி இரவு இடம்பெற்ற கொடூர கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. வீதியில் துவிச்சக்கர வண்டியொன்றில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் இனந்தெரியாத நபரால் தாக்கப்பட்டதில் சம்பவ இடத்திலேயே குறித்த நபர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வசித்து வந்த குறித்த நபர் கடந்த 27ஆம் தேதி இரவு கடைக்கு சென்று உணவு வாங்கிக் கொண்டு வீடு நோக்கி திரும்பிய வேளையில் அவரது தலையின் பின்பகுதியில் அவர் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் அதிகமான இரத்த கசிவினால் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளின் போது அப்பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய மரணமடைந்த நபரின் மைத்துனர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது குறித்த சந்தேக நபர் கொலை செய்ததை போலீஸ் விசாரணையின் போது ஒப்புக்கொண்டிருப்பதால் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மரணமடைந்தவரின் மகளை கொலை செய்வதாக அவர் மிரட்டியதாகவும் கூறப்பட்டதால் ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாகவே கோடரிப்பிடியினால் தலையில் தாக்கியதாக சந்தேக நபர் ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கியிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக ஒட்டுசுட்டான் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் பழம்பாசி கரடிப்புலவு பகுதிகளைச் சேர்ந்த 41 வயதுடைய நாகையா நாகராஜா என்பவரே உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1750 ரூபாவாக அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தமானது இன்று காலை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் வைத்து கையெழுத்திடப்பட்டது. அமைச்சின் செயலாளர் திரு பிரபாத் சந்திரகீர்த்தி, சம்பள நிர்ணய சபையின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை 1750 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்போது அடிப்படை சம்பளத்தை 1350 ரூபாவிலிருந்து 1550 ரூபாவாகவும் 200 ரூபாய் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக 200 ரூபாவை அரசாங்கம் செலுத்துவதற்கும் இணங்க காணப்பட்டது. அதற்கமைய இந்த சம்பளத்துக்கான வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் பெண் உத்தியோகத்தர் ஒருவர் மீது சக ஆண் உத்தியோகத்தர்கள் பாலியல் தொல்லை செய்கிறார்கள் என்று யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் தென்னிலங்கையைச் சேர்ந்த பெண் உத்தியோகத்தர் ஒருவர் சிறைச்சாலையில் பணியாற்றும் சக தென்னிலங்கை உத்தியோகத்தர்களாலேயே பாலியல் தொல்லைக்கு உட்பாவதாக முறையிட்டிருக்கிறார். முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட 3 சிறைச்சாலை உத்தியோகத்தர்களில் இருவர் நேற்று போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டதோடு மூன்றாவது உத்தியோகத்தருடன் எதிர்வரும் திங்கட்கிழமை அவரை அங்கு சமூகம் அளிக்குமாறு போலீசார் வலியுறுத்தினர். இனி ஆஸ்திரேலிய செய்திகள். ஆஸ்திரேலிய லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியிலிருந்து தாம் விலகுவதாக நிழல் பாதுகாப்பு அமைச்சரான திரு ஆண்ட்ரூ ஹேஸ்டி அதிரடியாக அறிவித்தார். லிபரல் கட்சியின் தற்போதைய தலைவரான சூசன் லே என்பவருக்கு எதிராக ஒரு சவாலை முன்வைக்க தமக்கு போதுமான ஆதரவு இல்லை என்பதை ஒப்புக்கொண்ட திரு ஹேஸ்டி கட்சி நலன் கருதி இந்த போட்டியிலிருந்து தாம் விலகுவதாக தெரிவித்தார். ஆண்ட்ரூ ஹேஸ்டி அவர்களின் இந்த முடிவை தொடர்ந்து வலதுசாரி அணியைச் சேர்ந்த மற்றொரு முக்கிய தலைவரான திரு ஆங்கஸ் டெய்லர் சூசன் லேயின் தலைமைத்துவத்திற்கு எதிராக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாக தெரிய வருகிறது. இருப்பினும் நாடாளுமன்றம் கூடும்போது உடனடி தலைமை மாற்றத்திற்கான வாக்கெடுப்பை ஆங்கஸ் டெய்லர் கோரமாட்டார் என்று தெரிய வருகிறது. தேசிய கட்சியுடனான, அதாவது நேஷனல் கட்சியுடன் கூட்டணி முறிந்திருக்கும் நிலையில் லிபரல் கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கும் இந்த உட்கட்சி மோதல் ஆஸ்திரேலிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வரும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதிக்குள் கூட்டணி மீண்டும் மலராவிட்டால் புதிய நிழல் அமைச்சரவை அமையும் என்று இப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சூசன் லே எச்சரித்திருக்கிறார். மேற்கு ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் உள்ள மோஸ்மன் பார்க் என்ற இடத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று காலை 8:15 அளவில் கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் வீட்டில் 50 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரும் 49 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரும் மற்றும் 14, 16 வயதுடைய இரு சிறுவர்களின் சடலங்களையும் கண்டெடுத்தனர். அத்துடன் அக்குடும்பத்தின் 3 வளர்ப்பு பிராணிகளும் உயிரிழந்திருந்தன. இந்த சம்பவம் ஒரு கொலை தற்கொலை முயற்சியாகவே இருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகிக்கிறார்கள். வீட்டிலிருந்து ஒரு கடிதம் மீட்கப்பட்டிருப்பதாகவும் முதல் கட்ட விசாரணையில் ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தப்பட்டதற்கான அறிகுறிகள் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்த சிறுவர்கள் இருவரும் நீண்ட காலமாக உடல்நல பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவே இந்த துயரமான முடிவுக்கான காரணமா என்ற கோணத்தில் ஆஸ்திரேலிய பாதுகாப்பு காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
இனி இந்திய செய்திகள். விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு திடீரென்று 2 முறை நில அதிர்வு உணரப்பட்டது. இதனால் பெரும் அச்சமடைந்த பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்திருந்தனர். இந்த சம்பவம் மாவட்ட மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிவகாசி, ஸ்ரீ வில்லிபுத்தூர், கிருஷ்ணன் கோவில், செங்குளம் மற்றும் பாட்டாக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில வினாடிகள் மட்டுமே நீடித்த இந்த அதிர்வின் போது வீடுகளில் இருந்த பாத்திரங்கள் உருண்டு விழுந்ததாகவும் கட்டடங்கள் லேசாக குலுங்கியதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் இதுபோன்ற நில அதிர்வு ஒன்று ஏற்படுவது இதுவே முதல் முறை என்பதால் மக்கள் மிகுந்த கலக்கமடைந்திருக்கிறார்கள். ஆரம்பகட்ட தகவல்களின்படி இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 3.0 அலகுகளாக பதிவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவை குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பொன்றை புவியியல் ஆய்வு மையம் இதுவரை வெளியிடவில்லை. இந்த அதிர்வினால் பெரிய அளவிலான உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ ஏற்பட்டதாக இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை என்பது நிம்மதி அளிக்கும் செய்தியாகவே இருக்கிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் சாலைகளில் திரண்டிருந்த பொதுமக்களை சமாதானப்படுத்தியதோடு தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நிலைமையை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வரும் வேளையில் பாதுகாப்பு கருதி மக்கள் திறந்த வெளிகளில் நிலவரத்தை கவனித்து வருகிறார்கள். சென்னையின் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் கடந்த 48 மணி நேரமாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த அரச மருத்துவர்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தங்களின் போராட்டங்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதியின் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட அரசாணை 354 படி ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதே இவர்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அமைச்சருடனான பேச்சுவார்த்தையில் தெளிவான வாக்குறுதிகள் எதுவும் அளிக்கப்படாத காரணத்தால் மருத்துவர்கள் தற்போது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியாக அடுத்த ஒரு வார காலத்திற்கு பயோமெட்ரிக் வருகை பதிவை தாம் புறக்கணிக்கப் போவதாகவும் அரசு சார்ந்த அலுவல் ரீதியான வாட்ஸ்அப் குழுக்களிலிருந்து வெளியேறி தங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்ய போவதாகவும் மருத்துவர்களின் கூட்டமைப்பு அறிவித்திருக்கிறது. ஒரு வாரத்திற்குள் அரசு செவிசாய்க்கவில்லை எனில் மாநிலம் தழுவிய அளவில் போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லப் போவதாக மருத்துவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்தி. ஐரோப்பிய ஒன்றியம் ஈரான் நாட்டின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையை ஒரு தீவிரவாத அமைப்பாக அறிவித்ததைத் தொடர்ந்து ஈரான் பாதிப்புகளுடன் கூடிய விளைவுகள் ஏற்படலாம் என்று எச்சரித்திருக்கிறது. ஐரோப்பிய வெளியுறவு தலைவர்கள் பிரசல்ஸ் கூட்டத்தில் இந்த முடிவை உறுதிப்படுத்தினர். ஈரான் அரசு தனது மக்களை வன்முறையால் அடக்கியதை தடுக்க நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறியே இந்த முடிவை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையானது அல் கைதா, ஹமாஸ் மற்றும் IS போன்ற தீவிரவாத அமைப்புகளுடன் ஒரேவித பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் முடிவை நிறைவேற்றிய ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் தீவிரவாதமாக செயல்பட்டால் அதே முறையில் எதிர்வினையை எதிர்கொள்வீர்கள் என்று ஈரானை கண்டித்திருக்கிறார்கள். ஈரான் ராணுவ தலைமையகம் இந்த முடிவை தார்மீகமற்ற, பொறுப்பற்ற, வெறுப்பான ஒன்று என்று விமர்சித்திருப்பதுடன் இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் கொள்கைகளுக்கு இணங்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறது. மேலும் புரட்சிகர காவல் படையானது IS போன்ற வன்முறை குழுக்களுடன் போராட முக்கிய பங்குகளை வகித்ததாகவும் இந்த முடிவின் விளைவுகள் நேரடியாக ஐரோப்பிய அரசியல் தலைவர்களுக்கு வரலாம் என்றும் ஈரான் எச்சரித்தது. பிரித்தானிய பிரதமர் சர் கியர் ஸ்டாமரின் சீனாவுக்கான வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தை தொடர்ந்து சீனாவுடன் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது பிரித்தானியாவிற்கு மிகவும் ஆபத்தானது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கடந்த 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் சீனா சென்ற முதல் பிரித்தானிய பிரதமர் என்ற பெருமையுடன் ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்த திரு சர் ஸ்டாமர் பல முக்கிய ஒப்பந்தங்களை உறுதி செய்திருக்கிறார். இதில் பிரித்தானியர்களுக்கு 30 நாட்கள் விசா இல்லா பயண அனுமதி, விஸ்கி மீதான இறக்குமதி வரி குறைப்பு மற்றும் அஸ்ட்ராசெனிகா நிறுவனத்தின் 11 பில்லியன் பவுண்ட் மதிப்பிலான பாரிய முதலீடுகள் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த உறவை புதிய பரிமாணம் என்று ஸ்டாமர் வர்ணித்த நிலையில் கனடா மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகள் சீனாவுடன் வர்த்தகம் செய்வதை ட்ரம்ப் கடுமையாகவே சாடியிருக்கிறார். இருப்பினும் அமெரிக்கா ஏற்கனவே இந்த பயணம் குறித்து அறிந்திருந்ததாகவும் வரும் ஏப்ரல் மாதம் ட்ரம்ப் தானே சீனா செல்ல இருக்கும் நிலையில் இத்தகைய விமர்சனங்கள் எழுந்திருப்பதாகவும் பிரித்தானிய தரப்பு சுட்டிக்காட்டியது. தொடர்ந்து விளையாட்டுச் செய்தி ஒன்று. சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் பல்லேகல மைதானத்தில் இன்று ஆரம்பமாகிறது.
இந்த முதலாவது போட்டி இன்று இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் 3 போட்டிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது போட்டி இன்று பல்லேகல மைதானத்தில் நடைபெற இருப்பதுடன் இதில் பங்கேற்கும் இலங்கை அணி நேற்று இரவு பல்லேகல மைதானத்தில் பயிற்சிகளை ஆரம்பித்தது. 20க்கு 20 உலகக்கிண்ண தொடருக்கு முன்னர் இலங்கை அணி பங்கு பெற்றும் கடைசி 20க்கு 20 தொடர் இதுவே ஆகும். இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் இதுவரை 14 20க்கு 20 போட்டிகள் இடம்பெற்றன. இதில் 10 போட்டிகளில் இங்கிலாந்து வெற்றி பெற்றதுடன் இலங்கை 4 போட்டிகளில் வெற்றி பெற்றது. இலங்கை அணியானது 2014ஆம் ஆண்டிற்கு பின்னர் இதுவரை இங்கிலாந்து அணிக்கு எதிராக 20க்கு 20 தொடர் ஒன்றை கைப்பற்றவே இல்லை. அதேபோன்று இலங்கை அணி இங்கிலாந்து அணிக்கு எதிராக இறுதியாக ஒரு 20க்கு 20 போட்டியில் வெற்றியீட்டியதும் 2014ஆம் ஆண்டில் மட்டுமே. இங்கிலாந்து அணியுடன் நடைபெற்ற கடந்த 8 போட்டிகளிலும் இலங்கை அணி தோல்வியை தழுவியது. இவ்வாறான தொடர்ச்சியான தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்குடன் இலங்கை அணி இன்றைய போட்டியில் கள இறங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழக இலச்சினையை பயன்படுத்துவதற்கு தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை. பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டே பலாலி விமானம் நிலையம் நவீனமயமாக்கப்படுகிறது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. முல்லைத்தீவின் ஒட்டுசுட்டான் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். ஆஸ்திரேலியாவின் லிபரல் கட்சி தலைமை போட்டியில் திடீர் திருப்பம். ஆண்ட்ரூ ஹேஸ்டி விலகினார். அங்கஸ் டெய்லருக்கு இவர் வழிவிடுகிறாரா? ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். பெர்த் நகரத்தின் சோகச் செய்தி. தமிழகத்தின் விருதுநகர் பகுதியில் திடீரென நிலநடுக்கம். ஈரானின் புரட்சிகர காவல் படைக்கு தடை விதிக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். ஈரான் கடும் எச்சரிக்கை. சீனாவுடனான மெகா ஒப்பந்தங்கள் பிரித்தானியாவிற்கு ஆபத்தானது என்று சாடுகிறார் டொனால்ட் ட்ரம்ப். T20 தொடர் இன்று ஆரம்பம். இலங்கையை வீழ்த்துமா இங்கிலாந்து? இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான 22 கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்.
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்.
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது Wentworthville Excellent Jewellers.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வென்வர்த்தில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தியறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் 02989634446, கடை இலக்கம் 3, 76 ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை. இது என்ன மீனன்றும் தெரியல. இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்.
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்கள்?
எனக்கு தெரியும் பிள்ளை, பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனலில் தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டுறீங்களே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் 121 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0412 158 829.
பிள்ளையார் சுழி போட்டு
சிட்னி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவம் இம்மாதம் 23ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி பூங்காவனத்துடன் நிறைவு பெற இருக்கின்றது.
தொடங்கிவிடு.
அனைத்து விநாயக பக்த அடியார்களுக்கும் இவ்வேளையில் விநாயகர் எழுந்தருளி அருள் பாலிக்க இருக்கின்றார். இந்த சிறப்பு மகோற்சவ காலத்தில் பக்தர்களுக்காக சிறப்பு பூஜை வழிபாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாண்டும் விநாயக பெருமான் பக்த கோடிகளுக்கு அருள் பாலிக்க வெளி வீதி வலம் வர இருக்கின்றார்.
மேலதிக தொடர்புகளுக்கு 0297469590 மற்றும் ஸ்ரீ கற்பக விநாயகர் டெம்பிள் முகநூல் பக்கத்தையும் பார்வையிடவும். இந்த மகோற்சவ காலத்தில் கற்பக விநாயகரின் நல்லாசியை பெற்றுகுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றீர்கள்.
கணபதி அமர்ந்திருப்பார்.
சுத்தமான சுகாதாரமான முறையில் சைவ உணவுகளை சமைத்து வழங்குகின்றனர் லதூஸ் சைவ உணவகம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், புளிச்சாதம், கீரை ரைஸ், வெஜ்ஜி பிரியாணி, புட்டு, இடியப்ப கொத்து, சீஸ் தோசா, பனீர் தோசா, கீரை வடை, ஆனியன் பக்கோடா, இனிப்பு வகைகளாக பனங்காய் பணியாரம், கழுதொதல், எள்ளுப்பாகு, பால் அப்பம், சர்க்கரை அப்பம் என அனைத்து சைவ உணவுகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
லதூஸ் சைவ உணவகம்.
லஞ்ச் ஸ்பெஷல் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் 3 மணி வரை 8 மரக்கறி வகைகளுடன் வடை, பொங்கல், பாயாசம் என $14 உண்டு மகிழலாம்.
மேலதிக தொடர்புகளுக்கும் மற்றும் கேட்டரிங் தேவைகளுக்கு 0286061718.
வாரத்தின் புதன் தவிர்ந்த 6 நாட்கள் காலை 6 மணி முதல் மாலை 9 மணி வரை 134 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து சேவை வழங்குகின்றார்கள் லத்தூஸ் சைவ உணவகம்.
கரி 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 காய்களும் எங்கே? வேப்பிலை எங்கே?
உங்கள் வீட்டு சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மொத்த விலையில் சில்லறையாக பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் KST Spice Corner, Indian and Sri Lankan convenience store, Pendle Hill.
உப்பு புளி பருப்பு எல்லாம்.
இலங்கை, இந்தியா மற்றும் மலேசியாவில் இருந்து தருவிக்கப்பட்ட தரமான சமையலுக்கு தேவையான அரிசி வகைகள், பருப்பு வகைகள், இவை மட்டுமா?
மசாலா வகைகள், மா வகைகள், ஸ்பைஸ் வகைகள்.
ஃப்ரோசன் வெஜிடபிள்,
ஃப்ரோசன் இறைச்சி மற்றும் மீன் வகைகள்,
ஃப்ரெஷ்ஷான மரக்கறி வகைகள்,
பூஜைக்கு தேவையான பொருட்கள்,
சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள KST spice corner.
மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும்.
மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0296369644.
மஞ்சள் பொடியும் எங்கே? மசாலா பொடி எங்கே?
இன்முகத்தோடு உங்களை வரவேற்று சேவை வழங்க காத்திருக்கின்றார்கள் 124 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து KST spice corner தாபனத்தார்.
தனி தனி தனியா இருக்கா?
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டேன். அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா என்ன?
இல்ல இல்ல, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா? திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். 144 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு 0296885222. வாரத்தில் 7 நாட்கள் காலை 8 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ்.